அப்ப ஏதோ சம்திங் ஏதாவது ஒரு வேலையா இருக்காங்களோ என்னமோ தெரியலையே. சைலண்ட் வாட்ச் பண்றாங்கன்னு நினைக்கேன். Okay okay okay. அவனே போயிட்டானா வெளியே? ஃபேனெல்லாம் போட்டு போயிட்டான் போல. சிம்பா வா சிம்பா. திட்டினால் நான் கோபம் கொள்வதில்லை. மறைமுக ஆதரவு உண்டு. ஒன்றும் மறைஞ்சிக்க வேண்டாம். ஆமா, மறைஞ்சிக்கிறதுக்கு வேண்டாம். எந்த உறவா இருந்தாலும் சண்டை வர்றது சகஜம்தான். அடுத்து பேசிக்கொள்ள வேண்டும். அடுத்த ஜென்மத்துல இப்படியே பிறக்க மாட்டோம். என்ன இப்படியேவா அடுத்த ஜென்மத்துல நம்ம பிறக்க போறோம்? ம். எனக்கு அவ்வளோதான். அதுக்கு மேல என்னால நிக்க முடியாது. யூட்ரஸ் பிரச்சனை இருக்கிறதுனால என்னால நிக்க முடியாது. So sorry. வாங்க லைவுக்கு, வாங்க லைவுக்கு. ஏ பிரியா, ஏதாவது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்றியா? இப்ப நானுமே ஒரு டைம் ஒழுங்கா போடுறதில்ல. ரொம்ப மன வருத்தத்தை டயத்தை ஒழுங்கா ஒரு ஒரு டைம் அது சரி, உனக்கு வேலைகள் நிறைய இருக்கும். டைம் ஃபிக்ஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான். போடு போடு. அம்மா டீ போட்டு வர்றேன், கிளம்புறேன். ஓகேடா தங்கம். ஏ நான் எங்க இருக்கேன்னு நான் கேட்டேன், சொல்லியா? அம்மா வீட்டில் இருக்கியா மாமியார் வீட்டை எங்க இருக்கேன்னு கேட்டேன், சொன்னியாம்மா? நான் பார்க்கலையா? உங்களை பார்த்தால் டிஃபன் ஆகும். என்னை பார்த்தா டிஃபன் ஞாபகம் தான் வருதா? அப்ப இட்லி வாங்கி சாப்பிடுங்க, பூரி வாங்கி சாப்பிடுங்க. அம்மா நேரம் கிடைக்கல அம்மா, அம்மா வீட்டில். ஓகேடா ஓகேடா. கல்யாணம் எப்ப பிரியா? ஃபங்க்ஷன் எப்ப? ஹாய் தமிழ் நிலாகுமார், வாங்க வாங்கம்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழ் நிலாகுமார், இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சொல்லுங்க குமார். வீட்டில் எல்லாரும் ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பாப்பா ஸ்கூல் லீவ் எல்லாம் விட்டுருப்பாங்கல்ல? வரும் வரும். ஏன் வருது? வருது வருது. இது பிரியாவை பார்த்தோன்னே இட்லி ஞாபகம் தான் வருதா? வரும்ல. மே 18. Okay okay. அப்போ இன்னும் டைம் இருக்குன்னு ஒரு 20 நாளுக்கு மேலே இருக்குன்னா 20 நாள் இருக்கு. ப்ளவுஸ் எல்லாம் ரெடி பண்ணணும்ல. கல்யாணம் நம்ம வீட்டு பங்கு. பிரியா சாரிடா, யாருக்கு கல்யாணம்? ஆனால் நீ சொன்ன, நான் மறந்துட்டேன். யாருக்கு கல்யாணம்? குமரன் பிரதர் காலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம தீனா. பிரியா அம்மாவுக்கு ஹார்ட்டு கொடுக்குறாங்க தமிழ் நிலா, நம்ம குமார் தம்பி. அன்னைக்கு அக்கு நட்சத்திரம் நடக்குது. ஆமல, மே 2ஆம் தேதி, மே 2ஆம் தேதி அக்கு நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுதாமே, 29 வரைக்கும் இருக்குன்னாங்க. ஹாய் குமரன் அண்ணா.
ஹாய் தீனா சொல்றாங்க நம்ம தமிழ் நிலா. ஐயோ! வேர்க்கும். ஆ, அதுக்கு என்ன பண்ண? அது என்ன சும்மா அப்ப ஏசி ஏசி இருக்கிற மண்டபமா பார்த்திருக்க வேண்டியது தானே! வேர்க்காதுல்ல? ம். ஐயோ! வேர்க்குமா? இல்ல பிரியா. இப்ப இந்த அக்னி நட்சத்திரத்துல கொஞ்சம் நமக்கு மழை பெய்யும். வெயில் அந்த அளவுக்கு இருக்காது. வெயில் கொஞ்சம் தணிஞ்சு, கோடை மழையெல்லாம் பெய்யும். பயப்படாதீங்க. பட்டுச்சீலை, நகையெல்லாம் போட்டு நாள் முழுக்க நிக்கும். நாள் முழுக்க நிக்கிறது பொண்ணு தானே நிக்க போகுது. நீங்க நடந்துகிட்டே தானப்பா இருப்ப. பிரியாமா, அப்ப அந்த டயத்துல வந்து மழை கொஞ்சம் மழை இருக்கும். அவ்வளோ வெயில் இருக்காது. அக்குன்னு பாரு. உண்மை அதுதான் வைசு சிஸ்டர். சரியான நேரம் ஃபிக்ஸ் பண்ணி லைவ் போடணும். நோட்டிஃபிகேஷன் வரவில்லை என்றாலும் சப்ஸ்கிரைபர் வருவாங்க. எஸ் எஸ், கண்டிப்பா கண்டிப்பா. நான் அப்படிதான் ரெகுலரா டைம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி போட்டுட்டு தான் இருந்தேன். முயற்சி பண்ணுவோம்னு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்கு. உங்க வீட்ல என்ன சமையல் பிரியா சிஸ்டர்? அவ இப்பதான் டீயே போட போறாளாம். ஆமா தீனா, இன்னும் முடிவு பண்ணவில்லை. இன்னும் முடிவு பண்ணவில்லை. ஃபர்ஸ்ட் டீய போட்டு குடிக்கட்டும்பா. அப்புறமா.